வைத்து வேதங்கள் நான்கென படைத்து நிலத்தை ஐந்தாக்கி சுவையை ஆறாக்கி இசையை ஏழாக்கி எட்டு தொகை பாடி நவக்கோள் காட்டி நவரசம் பூட்டி 10 பாட்டு பாடி 12 திருமுறைகள் ஏற்றி 17 கீழ்கணக்கு கொடுத்து இன்னா 40 இனியவை 40 என்று 40 40 பாடல் சமூகத்தை சீர்திருத்தி 64 கலைகள் வளர்த்து 96 சிற்றிலிங்கம் படைத்து 133 அதிகாரத்தின் மூலம் உலகத்தை ஆளலாம் என வள்ளுவத்தை கொடுத்து 1330 குரட்பாக்களை கொடுத்து 4000 திவ்ய பிரபந்தங்களை கொடுத்து 10,000 கவிதைகள் முத்தாக அள்ளித்தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு இன்னும் வித்தாகவில்லை என பாடி என்றேன் முத்தான தமிழுக்கு என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் அவ்வளோ அழகா சொல்லக்கூடிய எல்லாமே சூப்பரா வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே இன்னைக்கு ஒரு நல்ல நாள்ல 78வது ஆண்டு சுதந்திர தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நல்ல ஒரு அழகான ஒரு ஸ்கூலுன்னே சொல்லலாம். அற்புதமா உங்களை வழி நடத்தி கொண்டு போனாங்க இல்லையா, நம்ம தலைமை ஆசிரியராகட்டும் உங்களுடைய மற்ற சக ஆசிரியர்களாகட்டும், அவங்களுக்காக இந்த நேரத்தை ஒரு நல்ல ஒரு கிளாப் பண்ணுங்க, நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு. அதுவும் அண்ணா சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து தஞ்சாவூர் மாவட்டம். அது இந்த ஊர் பக்கம் நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நானும் பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்துல தான் பிறந்தேன். மதுக்கூர் தான் என்னுடைய நேட்டிவ். பாத்தீங்கன்னா மதுக்கூர் தான். அதாவது அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தோட முதல் ஊர் வந்து திருவையாறுன்னு சொல்லுவாங்க, கடைசி ஊர் வந்து எங்க ஊர் தான் சொல்லுவாங்க, மதுக்கூர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ரொம்பவே சிறப்புக்குரிய ஒரு ஊருன்னு சொன்னாக்கா நம்ம தஞ்சாவூர் மாவட்டம்னே சொல்லலாம். சோழ தேசம்னு சொல்லுவாங்க. காசால படியளந்தா கையிரண்டு போதாதுன்னு, நெல்லால படியளந்தா நேரம் கொஞ்சம் ஆகும்னு வந்தவங்களுக்கு வயிறார சோறு போடக்கூடிய சோழனுடைய சொர்க்க பூமியில நம்மளாம் பிறந்திருக்கோங்கிறது மிகப்பெரிய வரம் இல்லையா? உங்களுக்கு உங்க பிரச்சனையா? அவரை நீங்க என்ன போக்கஸ் பண்ணாலும் கருப்பாதான் தெரியும். இத்தனை லைட்டு போட்டு பக்கத்துல உட்காந்து எனக்கே தெரியல, செல்லுல மட்டும் தெரிஞ்சிருமாக்கும். தெரியலண்ணா சார்? உங்க எல்லாருக்கும் அக்கா தெரியலண்ணா தங்கம்? சூப்பர் தங்கம். ஆனா என்ன ஒரு புள்ளைய பெத்துட்டனா, அவன் ஒரு 11வது படிக்கிறானா, அதனால அக்கா சொன்னா ஏத்துக்க மாட்டேடா? ஏத்துக்கல, நம்பவே மாட்டேறாங்க. கல்யாணம் ஆயிட்டுன்னு சொன்னாலே நம்ப மாட்டேறாங்க யாரும். ஆனா அருமையா சொல்லணும் அப்படின்னாக்கா, அதாவது இந்த ஸ்கூலுக்குள்ள நுழையும் போதே பாத்தீங்கன்னா எனக்கு வந்து எங்க ஸ்கூலுக்குள்ள வந்து ஃபர்ஸ்ட் டைம் நுழையும் போது எப்படி வந்து ஒரு பயம் இருந்துச்சோ அதே மாதிரி இருந்துச்சு. இந்த பிள்ளைங்க வந்து அந்த பையன் அங்க நின்று லெஃப்ட் ரைட் சொல்றான், நானும் பாத்தீங்கன்னா என் காலம் ஆட்டோமேட்டிக்கா அதுவும் பாத்தீங்கன்னா லெஃப்ட் ரைட் போட ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்ம என்னைக்கோ படிச்சிருக்கோம். நாங்களும் பாத்தீங்கன்னா முன்னாடி படிச்சதாங்க தான். ஆனா இன்னைக்கும் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழையும் போது நம்மளுக்கு அதே உணர்வை ஏற்படுத்தக்கூடிய, நம்மளுக்கு வாழ்க்கையில எவ்வளவு தூரம் நம்ம போனாலும் ஒரு பள்ளிக்கூடத்துக்குள்ள நுழையும் போது அந்த ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்துன்னு சொன்னாக்கா அது உண்மையிலேயே பள்ளிக்கூடத்தை தவிர வேற எந்த இடத்துலயுமே உங்களுக்கு போனா அந்த உணர்வு வராது. உங்க பள்ளிக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஏன்னா நல்லா யோசிச்சு பாருங்களேன், நம்ம இப்ப ஒரு ஹாஸ்பிட்டல் போவோம்ல தங்கம், அடிபட்டதுன்னு ஹாஸ்பிட்டல் போவோம்ல, திருப்பி அதே ஹாஸ்பிட்டலுக்கு போவோம்னு ஆசைப்படுவோமா? ஏன் ஊசி போடுவாங்க. இப்ப அடிபட்டுருச்சு, ஒரு ஆம்புலன்ஸ்ல போறாங்கல்ல, நம்மளும் அந்த மாதிரி ஆம்புலன்ஸ்ல ஏறி போலாம்டா ஆசைப்படுவோமா?
ஏன் ஊசி போடுவாங்க? உங்களுக்கு தெரிஞ்சதான் ஊசி போடுவாங்க. அதாவது நம்ம மறுபடியும் ஒரு இடத்துல வந்து உட்கார மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வளர்ந்த பிறகு ஒரு இடத்த பத்தி நம்ம ஆசைப்படுவோம்னு சொன்னாக்கா அது உண்மையே நம்மளுடைய பள்ளிக்கூடம் மட்டும்தான். நான் படிச்ச வகுப்பறையில நான் உட்கார்ந்த அந்த பெஞ்சில ஒரு தடவையாவது மறுபடியும் வந்து உட்கார்ந்துட மாட்டோமான்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருமே பாத்தீங்கன்னா பின்னாடி ஏங்குவோம். அதாவது படிப்புங்கிறது பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு இப்ப பாத்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுக்கு கஷ்டமா தான் இருக்கும். பொழுது இன்னைக்கு ஹோம்ஒர்க்காக கொடுக்குறாங்க. உங்க ஸ்கூல்ல எல்லாம் நல்லா பாடம் நடத்துறாங்களா? எல்லாரும் நடத்துறாங்களா? சும்மா டீச்சர்லாம் உட்காந்துருக்காங்க போய் சொல்லக்கூடாது. சத்தியமா என்ன டீச்சர் இப்படி வளர்த்து வச்சிருக்கீங்க பிள்ளைங்கெல்லாம்? என்னையெல்லாம் எங்க டீச்சர் கேட்டப்ப நான் கீழே உட்காந்தே சொல்லுவேன், எங்க நடத்துனாங்க. ஆனா உண்மையிலேயே சொல்லணும், நல்ல ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு ஸ்கூலுன்னே சொல்லலாம். ஏன்னா நம்ம எல்லாருமே சந்தோஷமா இருக்கீங்கல்ல, இந்த ஸ்கூல் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கு தானே? அதுல என்னடா உனக்கு பிடிச்சிருக்கடா, எனக்கும் பிடிச்சிருக்குடா. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம உள்ள வரும்போது பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து நம்மளுக்கு வந்து படி படி படின்னு அப்பா அம்மா சொல்லுவாங்க. இங்க வந்தாலும் படி படி படின்னு டீச்சர்ஸும் சொல்லுவாங்க. ஆனா உங்க எல்லாருக்குமே என்ன ஓடும்? இப்ப எப்ப வீட்டுக்கு போவோம், செல்லை எடுத்து எப்ப பார்ப்போம்? உண்மையிலே சொல்லி என் தமிழ் புத்தகத்தினுடைய எல்லா மனப்பாடம் செய்யலும் எனக்கு தெரியுங்கிற ஒருத்தன் கை தூக்கு பார்ப்பான். ஏன் இங்க கூப்பிட்டு கேட்டுருவேன் பாத்துக்க, கூப்பிட்டு கடைசி செய்யுள் என்னன்னு கேட்டுருவேன். கோபி சார் பையன் என்னடா அவர் மாதிரி என்ன டேலண்டாவே இருக்க, சும்மா இருடா. உன் பார்த்தாலே எனக்கு டெரரா இருக்கு. அவ்வளவு தூரம் மனப்பாடம் பண்ணி சொல்றானே, 50 வரி இருக்கும் இருக்கு எனக்கு லைனு. நானே 5 அடியா இந்த மாதிரி கையில் எழுதி வச்சு உட்காந்துருக்கேன். உண்மையிலே அவனுக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. இங்க வந்து ரொம்ப அழகா பாடுனாங்க, பேசுனாங்களே அந்த பிள்ளைங்களுக்கும், அதாவது எல்லாருமே உங்க கிளாஸ்ல கேட்டிருப்பாங்க, நீங்க எல்லாம் பாடுறீங்களா, நீங்க எல்லாம் பேசுறீங்களா? நம்ம ஐயோ நம்ம போகக்கூடாது, நம்ம போகக்கூடாது, எது மேடை ஏறணுமா, எது மைக்கு பிடிக்கணுமா? உண்மையிலேயே சத்தியமா சொல்லணும்னாக்கா நானும் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அரசு பள்ளியில வந்து படிச்ச ஒரு பிள்ளை தான் நானும். எங்க வீட்டெல்லாம் ரொம்பவே கஷ்டம்தான். இப்ப சார் வந்து யூனிஃபார்ம் கொடுக்கும்போது எனக்கு வந்து ஒரு விஷயம் வந்து எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, நான் வந்து என்னோட பள்ளி படிப்பு முடியிற வரைக்குமே நான் புது யூனிஃபார்ம் போட்டதே கிடையாது சத்தியமா. ஏன்னா எனக்கு முன்னாடி எங்க அக்கா இருப்பாங்க. எங்க வீட்டுல ரொம்ப வறுமை, எங்க அப்பா கிடையாது, எங்க அம்மா இருந்துதான் எங்களை படிக்க வச்சாங்க. எங்க அக்கா போட்ட யூனிஃபார்ம் தான் மறு வருஷம் எங்க அம்மா எனக்கு கொடுத்தாங்க. புது யூனிஃபார்ம் கூட போடாத அளவுக்கு ஒரு அரசு பள்ளியில படிச்ச ஒரு யோகதர்ஷினி இன்னைக்கு ஒரு அரசு பள்ளியில நின்று பேசுற அளவுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய கல்வி உங்களை முன்னேற்றும். இதே ஸ்கூலுக்கு நாளைக்கு நீங்க கூட இந்த இடத்துல வந்து நின்று பேசலாம், பேசலாம் தானே? ஆனா இப்போ உங்க எல்லாருக்குமே என்ன ஓடும், வீட்டுல போய் செய்யுள்லாம் உங்களுக்கு கேட்டா தெரியாது. இன்னைக்கு உள்ள பிள்ளைங்களாம் என்ன தெரியும்? காத்து மேல தமிழ் டீச்சர் எங்க இருக்கீங்க? நீங்க தானே? நேற்று என்ன நடத்துனீங்க கேளுங்க, சொல்லிடுவாங்க. அவ்வளவு நம்பிக்கை. நல்ல வேளை நான் அந்த ஸ்கூல்ல படிக்கல. அந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. அதுல கூட அண்ணன் சொன்னாங்க, பொம்பளை பிள்ளைங்க, அதாவது ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை ரெண்டுமே வேதம் கிடையாது. அதுல பொம்பளை பிள்ளைங்க ரொம்ப சிறப்பு. ஏன் தெரியுமா? ஹலோ சார், என்ன அங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க? ஆம்பளை பிள்ளைங்க அப்படி பாடுபடுவான், இப்படி பாடுபடுவான். நான் என்ன கேக்குறேன் தங்கம், இங்க ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்கீங்கல்ல, வருஷம் வருஷம் 10thலயும் 12thலயும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறது யாருடி?
அப்பா
பொம்பளை பிள்ளை. தட்டு கையை தட்டு.
அப்படி சொல்லாதம்மா, எங்க பசங்களை வாங்குவாங்க.
ஏன் என்னடா இவன் வீட்டுக்கு அனுப்ப மாட்டேன் பாக்குறா?
ஏம்மா, நீ பொம்பளை பிள்ளைய பத்தி பேசுனா ஜாக்கிரதையா இருக்கணும், ஆம்பளை பிள்ளைய பேசுனா ஜாக்கிரதையா போகணும்.
ஏன்?
அங்க வெளியில போக முடியாது, உன்னை விட மாட்டாங்க.
இங்க பாரு, இன்னைக்கு இங்க இருந்து பேசுறது பெருசு கிடையாது, சரியா? படிப்புல அதே மாதிரி போட்டி போட்டு காட்டணும், சரியா? சரி, யாரெல்லாம் இந்த வருஷம் நான் தான் இந்த ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்குறேன்னு சொல்றவங்க கை தூக்குங்க பாப்போம். டீச்சர் அத்தனை பேர் பேரு எழுதுங்க, எழுதுங்க அத்தனை பேர் பேரையும். பொய் சொல்லக்கூடாது, திருப்பி வந்து பாப்பேன் பாத்துக்க.
எல்லாம்
எல்லாரும் ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கினா அப்புறம் யாரா ரெண்டாவது மார்க் வாங்குறது?
தூக்கலாம், அப்புறம் ரெண்டாவது மார்க் ஆனா பரவாயில்ல,
சரி, ரெண்டாவது மார்க் வாங்குறவங்க கை தூக்குறா. என்ன உங்களோட அவசரம்? உனக்கிட்ட என்ன கேட்டேன் எந்திரிச்சு கை தூக்கிட்டு நிக்கிறேன். ஏண்டா நீ இந்த ஸ்கூல்லயே படிக்கிற போல இருக்க, அடுத்த வருஷம் அட்மிஷன் ஆனா உனக்கு இப்பயே கூப்பிட்டு வந்திருக்காங்க. உட்காந்து தங்க குட்டி. ஏன்னா என்னைக்குமே நீங்க சொன்ன மாதிரி பொம்பளை பிள்ளைங்க நல்லா பாசமா இருக்கும் தங்கம். ஆம்பளை பிள்ளை நீங்களே சளைச்சவங்க கிடையாது தங்கம். நம்ம அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த சைடு நம்மளை வந்து ஸ்கூலுக்கு எல்லாம் அனுப்புறாங்க, உண்மைதானே? அது இந்த சைடு வேலை பார்க்குற எல்லா அப்பா அம்மாவுமே பாத்தீங்கன்னா கூலி வேலைக்கு விவசாய வேலை பாக்குறவங்களா தான் இருப்பாங்க, உண்மைதானே? எங்க அப்பா ஐடி கம்பெனில வேலை பாக்குறாங்கன்னு சொல்றாங்க, கை தூக்க பாப்போம். கிடையாது. உங்க அம்மா அப்பா தான் ஐடி கொண்டு போனாங்க.
விடு, இப்ப என்ன பிரச்சனை?
அதாவது நம்ம அப்பா அம்மா ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் அந்த ஸ்கூலுக்கு நம்மளை படிக்கிறதுக்கு அனுப்புறாங்க. அதாவது நான் தான் படிக்கல, என் பிள்ளைங்களாச்சும் படிக்கணும்னு சொல்லி தானே நம்மளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புறாங்க. அப்ப நல்லா படிச்ச பெத்தவங்களுக்கும் நம்ம படிச்ச ஸ்கூலுக்கும் நம்மளுக்கு கத்துக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும் ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு யார் கையில இருக்கு? உங்க கையில தான் இருக்கு. ஏன் இன்னைக்கு பொம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளைன்னு எல்லா இடத்துலயுமே பொம்பளை பிள்ளை சொல்றாங்க தெரியுமா? பொம்பளை பிள்ளைங்களுக்கு பிறக்கும் போதே பொறுப்பு ஜாஸ்தியா இருக்கும்னே. சத்தியமா ஒரு வீட்டுல நல்லா யோசிச்சு பாரு, உண்மையா அந்த கைத்தட்டு சரியா? அப்பா தலைவலின்னு படுத்திருப்பாரு. உங்க அப்பா ஒரு நாள் படுத்திருந்திருப்பாரு தலைவலின்னு. அம்மா கூப்பிட்டு சொல்லுவாங்க, தங்கம் அப்பாவுக்கு தலைவலிக்குதாண்டா, பக்கத்துல உள்ள மெடிக்கல்ல போய் ஒரு மாத்திரை வாங்கிட்டு வாங்க. எத்தனை பேர் போவ?
பிச்சு கூட பிச்சு உங்க அம்மாலாம் வர சொல்லி கேட்பேன் பாத்துக்க. நீங்களா தங்க குட்டி, நீ கையை கீழே போடுக்க. நான் பெறது இருக்குல்ல, நான் பெறது புள்ள இல்லை, அது தொல்லை. அது என்ன தெரியுமா கேட்கும், தலைவலிக்கே தலைவலியா, எப்போதும் அவரால தான் நம்மளுக்கு தலைவலி வரும், இன்னைக்கு என்ன புதுசா அதுக்கு அப்படின்ட்டு போயிட்டு விளையாடுறதுக்கு. அதே இந்த பொம்பளை பொண்ணு இருக்கும்ல, அது என்ன தெரியுமா பண்ணும், அந்த தைல டப்பால இருந்து கொஞ்சோண்டு தைலத்தை எடுத்து அப்பா தலையில போய் வச்சு இங்கேயாப்பா வலிக்குதுன்னு சொல்லிட்டு போய் நீவி விடும்ல, அந்த பாசத்திலே அந்த அப்பாவுக்கு தலைவலி போயிடும். அதனாலதான் பொம்பளை பிள்ளை எல்லாத்துக்குமே அப்பாவை பிடிக்கும், உண்மையா இல்லையா? அதே மாதிரிதான் ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அம்மாவை ஏன் பிடிக்கும் அப்படின்னாக்கா, அம்மா என்னைக்குமே ஆம்பளை பையனை விட்டே கொடுக்காது. ஏன்னா பொம்பளை பிள்ளை கட்டிக்கிட்டு இன்னொரு வீட்டுக்கு போயிடுவோம், ஆம்பளை பிள்ளை தான் கடைசி வரைக்கும் இருந்து கஞ்சி ஊத்துமா. அப்படியா? அப்படியாடா? நீ ஏன்னா கஞ்சி ஊத்துவியா, நாங்களும் குழம்பு ஊத்துவோமா? ஆனா உண்மையிலேயே நல்லா படிக்கணும் தங்கம், சரியா? ஏன்னா இன்னைக்கு ஆசிரியர்கள்லாம் இருக்காங்கல்ல, ஒண்ணும் இல்ல, ஒரு இதே மாதிரி பக்கத்துல திருச்சி சைடு ஒரு ஸ்கூல்ல தான் பாத்தீங்கன்னா ரெண்டு பசங்க இதே மாதிரி சுதந்திர தினம் அன்னைக்குதான் ரெண்டு பசங்க பேசிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் கேக்குறான், டேய் உள்ளதுல எதுடா பெரிய வேலை அப்படின்னு. நம்ம ஹெச்எம் சார் பாக்குறாரு, அதாண்ட வேலை, நம்மளாம் என்ன பயம் பயப்படுறோம், நம்ம டீச்சர்லாம் ஹெச்எம்க்கு என்ன பயம் பயப்படுறாங்க, அப்ப ஹெச்எம் தானே உங்கள பெரிய போஸ்டிங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த சீஃப் கெஸ்டா பாத்தீங்கன்னா DO வராரு. அதாவது டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷன் ஆபீசர்னு சொல்லுவாங்க. அந்த DO வந்தோடனையும் அவ்வளவு நேரம் அப்படியே மிரப்பா நின்னாங்க இல்லையா, ஹெச்எம் சார் நின்னாங்க இல்லையா, குடுகுடுன்னு ஓடி போய் அந்த DO பாத்தீங்கன்னா இன்வைட் பண்ணி கூப்பிட்டு வராங்க. அப்ப அந்த பையன் சொல்றான், ஏன் நம்ம ஹெச்எம் பார்த்து பயந்தோம்லடா, ஹெச்எம் சார் பேரு குடுகுடுன்னு போய் அந்த DO பார்த்து கூப்பிட்டு வராங்கடா, அப்ப உள்ளதுலயே DO தான் பெரிய போஸ்டிங் போல இருக்குடா அப்படின்னு நினைச்சுதான். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா சிஓ வராரு, சரியா? அவர் வந்து அவருக்கும் கொஞ்சம் மேல உள்ளவர், சரிங்களா? அப்ப அவரை பார்த்தோன்னே அந்த DO என்ன பண்றாருன்னா அவர் குடுகுடுன்னு போய் அவரை போய் கூப்பிட்டு வர்றாரு. அப்ப உடனே அவன் மறுபடியும் ஏன் டிஓவோட சிஓ தான் பெருசு போல இருக்குடா, இவர் அவரை எப்ப கூப்பிட்டு வர்றாரா, அப்ப நான் தானே சிஓ ஆயிரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னு சொன்னாக்க ஜாயிண்ட் டைரக்டர் ஜேடி வர்றாரு. இவங்க ரெண்டு பேரும் போய் அவரை போய் கூப்பிட்டு வராங்க. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப உள்ளதுல எதுதான் பெரிய வேலை அப்படின்னு ஒண்ணுமே புரியல. அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகு அந்த ஜேடி இருக்காரு இல்லையா, அவர் போய் கார்ல ஏறுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாரு, நேரா அந்த ஊருக்குள்ள போறாரு. இதே மாதிரி ஒரு கிராமம் தான், நல்லா இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்குள்ள போய் கடைசியில பாத்தீங்கன்னா ஒரு தென்னை மர தோப்புக்கு நடுவுல ஒரு குடிசை வீடு இருக்கு. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா வயசான ஐயா ஒருத்தர் படுத்திருக்காரு. இவர் வாசல்ல நின்று, ஐயா சின்னசாமி ஐயா, சின்னசாமி ஐயா இருக்கீங்களா அப்படின்னு. ஐயா யாருப்பா அப்படின்னு அப்படியே எந்திரிச்சு அந்த தள்ளாத குரல்ல கேட்டுட்டு வெளியில வர்றாரு. ஐயா என்னை தெரியல, நான் தான் ராமமூர்த்தி, உங்கள்கிட்ட 10வது ஒன்னா படிச்சனே நம்ம ஸ்கூல்ல, இன்னைக்கு அதே ஸ்கூல்ல நான் இன்னைக்கு ஜேடியா இன்னைக்கு சீஃப் கெஸ்டா நான் வந்திருக்கேன், ஐயா உங்கள்கிட்ட படிச்ச ஒரு மாணவன் அப்படின்னு சொல்லும் போது அந்த வயசான அந்த ஆசிரியருக்கு எவ்வளவு ஒரு பெருமை இருக்கும் இல்லையா? இன்னைக்கு நீ வாழ்க்கையில எவ்வளவு பெரிய போஸ்டிங்க்கு போகணும் அப்படின்னு சொன்னாலும் இங்க உனக்கு விதை போட்டு அனுப்புறது உங்களுடைய ஆசிரியர்கள் தான், சரி? அந்த ஆசிரியர்களுக்காக ஒரு தடவை கை தட்டுங்க.
எந்த போஸ்டிங் நீ போகணும் அப்படின்னு சொன்னாலும் உனக்கு பாடம் நடத்தி கொடுக்கறது யாரு? நீ இன்னைக்கு மாறி வேற ஸ்கூல் போயிடுவ, இந்த ஸ்கூல் சரியில்லை நான் வேற ஸ்கூலுக்கு போயிருவேன். ஆனா எந்த டீச்சராவது இந்த பையன் சரியில்லை நான் இந்த பையனுக்கு பாடம் எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்களா? ஆசிரியர்கள் என்னைக்குமே மெழுகுவர்த்தி மாதிரி அவங்கள உருக்கிக்கிட்டு உங்களுக்கு வெளிச்சம்ன்ற ஒண்ணு கொடுத்து உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தை காமிக்கக்கூடிய அந்த ஆசிரியர்களை என்னைக்குமே நீங்க மதிக்கணும். அவங்கள மதிச்சு என்னைக்குமே நீங்க நல்லபடியா பாடம் படிக்கணும். ஓகேவா தங்கம்? ஏன் அப்படின்னா, அதாவது இன்னைக்கு இங்க பாத்தீங்கன்னு சொன்னாக்கா யூனிஃபார்ம் கொடுத்தாங்க இல்லையா நம்ம சார் மேம், அவங்களுக்காக நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுங்க. ஒரு தடவை ஔவையார் கிட்ட வந்து கேட்டாங்களாம், ஔவை பாட்டி இந்த உலகத்திலே எது ரொம்ப பெருசு? எதுடா ரொம்ப பெருசு? கண்ணாடி எது பெருசு? எனக்கு என்ன தெரியும், நானே பசியில உட்காந்துருக்கேன், உங்களுக்கு பெருசு கேட்குறாங்க பெருசு. நீ சொன்ன வெள்ளை சட்டை வேற ஸ்கூலடா? எந்த ஸ்கூல் நீ? என்னமோ உன்கிட்ட ஒரு குச்சி மிட்டாயை கேட்ட மாதிரியே கேட்குற. நான் கேட்கவே இல்லடா, உட்காந்துக்கடா. கேக்குறாங்க, ஔவையார்ட்ட கேக்குறாங்க, இந்த உலகத்திலேயே எது பாட்டி ரொம்ப பெருசு அப்படிங்கும் போது ஔவையார் சொல்றாங்க, இந்த உலகத்தையே உள்ள எல்லாரையுமே வந்து பிரம்மன் தான் படைச்சாராம். தெரியுமா? பிரம்மா தெரியுமா? நம்மளை படைக்கிற கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த உலகத்துல உள்ள எல்லாரையுமே பிரம்மா தான் படைச்சாராம். ஒருவேளை பிரம்மா பெரியவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்து ஔவையார் சொல்றாங்களாம், அந்த பிரம்மாவே வந்து திருமாலோட வயிற்றுல இருந்து தான் வந்தாங்களாம், அதனால திருமால் பெருமா. கோபி சார் மோனே, அதனால திருமால் பெரியவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு அடுத்த நிமிஷம் மறுபடியும் ஔவையார் சொல்றாங்களாம், அந்த திருமாலே பார்க்கடல்ல தான் பள்ளி கொண்டிருக்காராம், ஒருவேளை பார்க்கடல் பெருசா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவை சொல்றாங்களாம், தன்னோட உடம்புலயே சரி பாகத்தை பிரிச்சு பார்வதிக்கு கொடுத்தானே எம்பெருமான், ஒருவேளை சிவபெருமான் பெரியவரா இருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் ஒரு வார்த்தை சொன்னாங்களாம், இன்னைக்கு எல்லா கடவுளுமே எந்த இடத்துல தெரியுமா தஞ்சம் புகுவாங்க? இல்லைன்னு வர்றவங்களுக்கு யோசிக்காம இருக்கிறத கொடுத்து உதவக்கூடிய ஒரு நல்ல மனசுலதான் இறைவன் கூட குடிக்கொண்டிருப்பான்னு சொன்னாக்கா, இன்னைக்கு கஷ்டப்படக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களால முடிந்த அந்த சீருடைய வழங்கினாங்கல்ல, அந்த இதயத்துலதான் கடவுளே குடியிருப்பாங்கன்னு சொன்னாக்கா, அப்படியேப்பட்ட ஒரு தெய்வீக மனம் படைச்ச அவங்களுக்காக நல்ல ஒரு கைத்தறல் கொடுங்க. நம்மளும் என்ன செய்யலாம், நம்ம கிட்ட உள்ளதை மத்தவங்கள்ட்ட கொடுக்கலாம். நம்ம கிளாஸ்ல படிக்கும் போதே மத்த பசங்களோட நம்ம வந்து கம்பேர் பண்ணக்கூடாது. இல்ல அவன் மட்டும் நல்லா படிக்கிறான்டா, அவனை மட்டும் தாண்டா டீச்சர் கூப்பிடுறாங்க, அவன் கிட்ட தாண்டா புக்கு வாங்குறாங்க, இதெல்லாம் இருக்கும்ல. ஏன்னா எங்களுக்கெல்லாம் அது ஒரு ஆசை. நாங்கெல்லாம் ஸ்கூல் படிக்கும் போது அது ஒரு ஆசை. அது இங்க எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் முட்டாய் வாங்கிட்டு உட்காந்துருக்கீங்க நல்ல பிள்ளைங்க. நான்லாம் முட்டாய் வாங்கிட்டு அடுத்த ஸ்கூலுக்கு போயிருக்கேன், அங்க போய் முட்டாய் வாங்குறதுக்கு. ஏன்னா அந்த ஸ்கூல் லைஃப்ங்கிறது போது ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு லைஃப்னே சொல்லலாம். முன்னாடி உட்காந்துருக்க பெஞ்சில இருந்தா டீச்சர் பாத்தீங்கன்னா புக்கு வாங்குவாங்க. அது என்னமோ எங்க கிட்ட உள்ள புக்கு அவங்கள்ட்ட கொடுக்கறது என்னமோ எங்கள்கிட்ட வந்து ஆஸ்கர் அவார்டு வாங்குற மாதிரி பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா மத்த பசங்களோட கம்பேர் பண்ணிட்டு இந்த பின்னாடி பசங்க எல்லாம் உட்காந்துட்டு அவன் தாண்டா நல்லா படிப்பான், அவனே மார்க் எடுத்துட்டு போட்டு என்னமோ தாராள மனசை தூக்கி கொடுக்குற மாதிரி நினைச்சிட்டு உட்கார்ந்துருப்ப. ஆனா என்னைக்குமே என்ன தெரியுமா நினைக்கணும், ஒரு வீட்டுல ஒரு அப்பா நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருந்தாராம். உங்க அப்பா நியூஸ் பேப்பர் படிப்பாங்களா? அந்த பையன் உங்களை மாதிரி ஒரு குட்டி குறும்புக்கார பையன் அந்த அப்பா கிட்ட போய் அப்பாவா விளையாடலாம் அப்பாவா விளையாடலாம்னு சொல்லிட்டு கூப்பிட்டே இருந்திருக்கான். அந்த அப்பா நினைச்சிருக்காரு, நியூஸ் பேப்பரை படிக்கிற வரைக்கும் அவனுக்கு ஏதாச்சும் ஒரு வேலை கொடுக்கணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காரு, பக்கத்துல ஒரு உலக வரைபடம் இருக்கு தெரியுமா உங்களுக்கெல்லாம்? எல்லாருக்குமே தெரியும். நாங்கெல்லாம் படிக்கிறப்ப 6 ரூபா போய் காசு கொடுத்து வாங்கிட்டு வருவோம். அந்த உலக வரைபடம் இருக்குல்ல, அதை நாலா அஞ்சா கிழிச்சு அந்த பையன் கையில கொடுத்துட்டு இதை இதே மாதிரி அழகா ஒட்டி கொண்டு வா, அப்பா அவங்க கூட விளையாடுறதுக்கு வரேன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் நம்மள மாதிரி தான் நம்ம புள்ள இருப்பான் நினைச்சுக்கிட்டு, மக்கு பையெல்லாம் இருப்பான் நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஆனா போயிட்டு 2 செகண்ட்ல ஒட்டி கொண்டு வந்துட்டான். உங்களை மாதிரி டேலண்டான பையனா இருக்கான்டா, அதனால கை தட்டிக்கிறான் அவனுக்காக. அவருக்கு பயங்கர சாக்கு, நம்ம பிள்ளைக்கு எப்படி இம்புட்டு அறிவு வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. ஏன் எப்படி அந்த மேப்பை ஒட்டுனேன், அம்மா எது ஹெல்ப் பண்ணாளா அப்படின்னு. இல்லப்பா நான் தான் ஒட்டுனேன். நம்பவே இல்லை, சத்தியம் பண்ணு, ஓ நல்லது சத்தியமா சொல்றேன், நான் தான் ஒட்டுனேன். எப்படிடா ஒட்டுனேன் அப்படின்னப்ப அந்த பையன் சொல்றான், அப்பா நீங்க உலக வரைபடம் கொடுத்தீங்கல்ல, இந்த உலக வரைபடத்துல இந்திய பெருங்கடல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆஸ்திரேலியா எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, பசிபிக் பெருங்கடல் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அந்த உலக வரைபடத்துக்கு பின்னாடி ஒரு மனிதனோட முகம் இருந்துச்சுப்பா. ஒரு மனுஷனோட முகத்துல கண்ணு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், மூக்கு எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும், காது எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். ஒரு மனுஷனை நான் சரி செஞ்ச இந்த உலகம் தானாவே சரியாயிடுச்சுப்பான்னு சொல்லிட்டு உங்களை மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் சொல்றான் அப்படின்னா அவன் தான் நல்லா படிக்கிறான், இவன் தான் நல்லா படிக்கிறான். Thank you தம்மா, எந்திரிச்சு நின்னு கை தட்டு, I love you. இவன் தான் நல்லா படிக்கிறான், இவனை தான் டீச்சர் இங்க பாடுறா இங்க பாடுறா உடனே திரும்பிடுறது. இவனை தான் டீச்சருக்கு பிடிக்கும், இவன் கிட்ட தான் டீச்சர் புக்கு வாங்குவாங்க, இவன் கிட்ட தான் டீச்சர் போய் டஸ்ட்பின் எடுத்துட்டு வர சொல்லுவாங்க, இவன் கிட்ட தான் டீச்சர் ரெக்கார்ட் நோட்டை கொடுத்து அங்க வைக்க சொல்லுவாங்க அப்படின்லாம் நினைக்காம நம்ம என்னைக்குமே ஏ நீ சரியா இருக்கியா நீ சரியா இருக்கேன்னு ஒரு விரல் நீட்டணும்ல, மிச்ச 4 விரல் யாரை பார்க்கும்? நம்மளதான் பார்க்கும். நீ முதல்ல ஒழுங்கா இருக்கியா அப்படின்னு. அதனால என்னைக்குமே அவன் நல்லா படிக்கிறானா இவன் நல்லா படிக்கிறானா பார்க்க கூடாது. நம்ம நல்லா படிக்கிறோமா, நம்ம படிச்சு நம்ம வளர்ந்தா தான் நம்ம அப்பா அம்மாவை காப்பாற்ற முடியும், நம்ம வாழ்க்கையில முன்னேற முடியும்னு சொல்லிட்டு படிப்புல இந்த வயசுல உங்களுக்கு வேற எதுவுமே வேலை கிடையாது தங்கம். படிப்புல கவனம் வச்சு நல்லா நீங்க படிச்சீங்க அப்படின்னு சொன்னாலே கடைசி வரைக்கும் பாத்தீங்கன்னு சொன்னாக்கா அந்த கல்வி தான் உங்களுக்கு உதவி செய்யும். ஒரு காலகட்டத்துல இன்னைக்கு நான் இறந்து போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு கல்லறைன்னு ஒண்ணு வைப்பாங்கல்ல, அந்த கல்லறையில என்ன எழுதுவாங்க? யோகதர்ஷினி அவர்களுக்கு இவ்வளவு மாடி வீடு இருந்துச்சுன்னு எழுதுவாங்களா? தட்டுறா கையை தட்டுறா கையை தட்டுறா. என்ன எழுதுவாங்க? எனக்கு எவ்வளவுதான் சொத்து பத்து இருந்தாலும் நிலப்பணம் இருந்தாலும் அதெல்லாம் எழுத மாட்டாங்க. என் பக்கத்துல என் கூட சேர்ந்து நான் செத்த பிறகு கூட அந்த இடத்துல என்ன வரும்னு சொன்னாக்கா நான் படிச்ச படிப்பு தான் வரும். சரிங்களா? அப்ப காலம் முழுக்க நம்ம கிட்டே இருக்க காசு பணத்தை யார் வேணாலும் திருடிட்டு போயிடலாம். நகை நட்டு இருந்துச்சுன்னா யார் வேணாலும் திருடி போயிடலாம். சொத்து பத்து இருந்துச்சுன்னா கூட நம்ம கூட பிறந்தவங்க நம்ம கொடுத்துடலாம். ஆனா நம்ம கிட்ட உள்ள கல்வியை யாராச்சும் திருட முடியுமா? மத்தவங்களுக்கு கொடுக்க கொடுக்க வளரக்கூடிய ஒரே விஷயம் பாத்தீங்கன்னா அந்த உலகத்துல கல்விங்கிறது மட்டும்தான். அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு கல்வியை பாத்தீங்கன்னா நம்ம ஸ்கூல்ல நல்ல ஒரு முறையில உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம டீச்சர் சொன்னப்ப கூட சொன்னாங்க, 2 வருஷத்துக்கு முன்னாடி கலை நிகழ்ச்சிகள்லாம் அந்த அளவுக்கு நடக்கல. நம்ம புது ஹெச்எம் நம்ம தலைமை ஆசிரியை வந்த பிறகுதான் அதை வந்து நிறைய ஒரு முன்னேற்பாடோட அதெல்லாம் நடத்திட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. உங்க தலைமை ஆசிரியருக்கு மறுபடியும் நல்ல ஒரு கைத்தல கொடுங்க. உங்களுக்கு பிடிக்குமா? எல்லாருக்கும் எல்லாருக்கும் பிடிக்குமா? எங்க கைத்தட்டி காட்டு எவ்வளவு பிடிக்கும்னு. சூப்பர் சூப்பர் தங்கம். அதனால எல்லாம் நல்லா படிங்க, ஜாலியா இருங்க. 4 நாள் லீவாடா கொடுத்து. உங்களுக்கு ஓ நாளைக்கு ஸ்கூல் இருக்கா? நான்லாம் பாண்டிச்சேரி மாநிலம், எங்க ஊர்ல நாளைக்கு கொடி ஏத்துவாங்க. அதனால சாட்டர்டே சண்டே முதல் 4 நாள் எங்களுக்குலாம் லீவு. ஜாலி ஜாலி. யாருக்கு இல்லடா, நான் ஸ்கூல் போல, என் மோனுக்கு லீவு. அதனால அது வீட்டுல தான் இருக்கும், நான் வெளியில இருப்பேன். நீங்க நல்லா ஜாலியா அந்த சுதந்திர தினத்தை கொண்டாடுங்க, சாக்லேட் சாப்பிடுங்க, வீட்டுல போய் நல்லா விளையாடுங்க. சுதந்திர தினம் அன்னைக்கு சுதந்திரமா இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாயங்காலத்துக்கு மேல புத்தகத்தை எடுத்து வச்சு ஒரு தடவையாச்சும் படிங்க, சரியா? Thank you தாங்க, thank you.